மறைந்த நடிகர் விஜயகாந்த் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ரசிகர் மன்றத்தில் செயலாளராக இருந்திருக்கார். சூப்பர் ஸ்டார் படங்களை பார்த்து பார்த்து சினிமாவுக்கு வரும் ஆசை அவருக்கு வந்திருக்கு. அவருக்கு அந்த ஆசை வந்த உடனே சென்னைக்கு கிளம்பி வந்திருக்காரு. மதுரையை சேர்ந்த நாராயணன் விஜயராஜ் அழகர்சாமி ஒரு சுபயோக சுபதினத்தில் சினிமா படங்களை நடிக்கும் ஆசையில் பஸ் ஏறி சென்னைக்கு வந்தார். மனதில் நம்பிக்கையோடு வந்த அவர் விஜயகாந்தா மாறி முன்னணி நடிகர் என்ற அந்தஸ்தை பெற்றார். முன்னணி நடிகர்னு பெரிய விஷயம் இல்லை. அனைத்து நடிகர்களும் அவரவர்கள் ரசிகர்கள் கொண்டாடும் நல்ல மனிதரா ஆனாரு இவர். அதுதான் முக்கியம். சினிமாவில் சம்பாதிச்ச பணத்தை தனக்கு மட்டும் என வைத்து கொள்ளாம ஏகப்பட்ட பேருக்கு உதவி செஞ்சிருக்காரு. தற்போது கூட போண்டாமணி இறந்த பிறகு அவரின் குடும்பத்திற்கு பணம் கொடுத்து உதவினாரு விஜயகாந்த். விஜயகாந்துக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள், ரசிகைகள் எல்லாருமே இருக்காங்க. விஜயகாந்தோட பெயர்ல ரசிகர்கள் மன்றங்கள் துவங்கி அவரை கொண்டாடினாங்க. ஆனால் அத்தகைய விஜயகாந்தே ஒரு ரசிகர் மன்றத்தில் செயலாளராக இருந்திருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட தீவிர ரசிகர் விஜயகாந்த். அதனால நடிக்க வரும் முன்பு மதுரையில் உள்ள ரஜினி ரசிகர் மன்றத்தில் செயலாளராக இருந்திருக்காரு. இந்த தகவலை அவரே பேட்டி ஒன்றில் தெரிவிச்சிருக்கார். படப்பிடிப்புக்காக ரஜினிகாந்த் மதுரைக்கு வந்தா அவருக்கு பாதுகாவலர் போன்று சென்றிருக்காரு விஜயகாந்த். தன் தலைவன் ரஜினி போன்று ஹேர் ஸ்டைல் வைத்து கொண்டு கெத்து காட்டியிருக்காரு நம்ம விஜயகாந்த். நீயும் கூட ரஜினி மாதிரி செம ஸ்டைலா இருக்க, சென்னைக்கு போய் படங்களை நடிப்பா என நண்பர்கள் ஊக்குவித்திருக்காங்க. சரி, நடக்கிறது நடக்கட்டும், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு கிளம்பி வந்துட்டுருக்காரு. இவர் போய் அப்பா அம்மா கிட்ட நான் சென்னைக்கு போய் நடிக்க போறேன்னு சொன்ன உடனே அவங்க ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வைக்கல. நீ நடிக்கலாம் வேணாம், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் அம்மாவும் சொல்லிட்டு இருக்காங்க. அவரோட அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா விஜயகாந்துக்கு ஆதரவாக பேசி நடிக்க போன்னு சொல்லிட்டு அனுமதி வாங்கி கொடுத்துருக்காரு. எந்த நடிகரை பார்த்து சினிமா ஆசை வந்ததோ அவர் கண் முன்னையே பெரிய ஹீரோவானார் விஜயகாந்த். தன் ரசிகன் பெரிய ஆளானதை பார்த்த ரஜினிகாந்த் ரொம்பவே சந்தோஷப்பட்டார். விஜயகாந்தை தன் தம்பியாவே நினைச்சாரு நம்ம சூப்பர் ஸ்டார். கமல்ஹாசன், ரஜினிகாந்த் என இரு பெரிய ஆட்கள் இருந்தும் கூட உச்சத்தை தொட்டது சாதாரண விஷயம் இல்லை. மேலும் சினிமாவிலிருந்து அரசியல் பக்கம் சென்றார் விஜயகாந்த். அங்கும் நல்ல பேர் எடுத்தார். இன்றும் அனைவரும் அழ வைத்துட்டு சென்றிருக்கார். விஜயகாந்தோட வீடு மற்றும் தேமுதிக அலுவலகம் முன்பு கூடியிருக்கிறவங்க கதறி அழுததை பார்க்கவே ஒரு மாதிரியா இருந்துச்சு. அந்த கதறலை கேட்டவங்களுக்கு நிச்சயமா அழுக வந்துட்டு தான் இருக்கும். அந்த கண்ணீருக்கு எல்லாம் காரணம் விஜயகாந்தோட பாசம், நல்ல குணம். இது எல்லாருக்கும் தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்ச விஷயம். மேலும் ரஜினியும் வந்துட்டு இருக்காரு விஜயகாந்தை பார்க்க. நீங்களும் விஜயகாந்துக்காக ஒரு செகண்ட் ப்ரே பண்ணுங்க. நம்ம சேனல் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.